வெய்ய நாளையில இளநீ குடிச்சாதான் ஆகணும். என்ன சூடு சுடுது. காலையில 8 மணில இருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் வெய்ய தலையை நீட்ட முடியல பசங்களா. இந்த இளநீ குடிச்சாதான் நல்லது. இந்த இளநியே கிடைக்க மாட்டேங்குது.
ஏன்?
பாருங்க பசங்களா, இன்னைக்கு வெய்ய அதிகமா அடிக்குதுன்ட்டு என் மரத்துல இளநீ வெட்ட சொன்னா இத்தனை இளநீ அத்தாந்து வெட்டியாந்து வச்சுக்கோ பசங்களா. இந்த பசங்களா பாருங்க பசங்களா, இந்த இளநியை வெட்டி இந்த தண்ணியில ஊற்றி கொடுப்பா. ஆயாவுக்கு ரொம்ப வெய்ய அதிகமா இருக்குப்பா, என்னால் தூக்கி குடிக்க முடியலப்பா. டம்ளர்ல ஊற்றி கொடுப்பா, குடிக்கிறேன். போதும்பா, நொம்பி கீழே ஊத்துறதுப்பா. எம்மா தண்ணி இருக்கு பாருப்பா.
இந்தாயா ஊத்தியாச்சு.
எவ்வளோ தம்பி இல்லை ஊற்றியாச்சுப்பா பசங்களா. பாருங்க பசங்களா, இந்த இளநீ இம்மா தண்ணி இருக்கு பசங்களா. அதுல குடிக்க போறேன் பாரு பசங்களா. சூப்பரா இருக்கும், குடிக்க முடியல. வெய்ய நேரத்துல குடிச்சா நல்லா இருக்கும். அதுக்கு தான் இப்போ கொஞ்சம் வெய்ய தாந்த போற பசங்க வந்தது, ஒரே களையா இருக்குன்னு சொன்னான். அது மாதிரி ஒரு இளநீ வெட்டி கொடுத்ததோ தம்பி, இப்போ குடிக்கிறோம் பசங்களா. எனக்கு போதும்பா, குடிக்க முடியல பசங்களா. பசங்களா தண்ணி நானும் ஊற்றி குடிச்சிட்டான். நீ குடி தம்பி, நீ சாப்பிடுங்கப்பா, நீ சாப்பிடுப்பா.
இல்ல நீ கூடயா? நீ குடி, நான் ஏன் குடிச்சுக்கிறேன்.
சரி சாப்பிடலனாக்கா இந்த வழுக்கையை வச்சு தின்னு, அது எனக்கு கொஞ்சம் கொடு.
என்ன இதுல வழுக்கே இல்ல?
அது அப்படிதான் இருக்கும். இது கொஞ்சம் இலைச்சா இருக்குது, இன்னும் கொஞ்சம் முத்துனாக்கா நல்லா இருக்கும், தேங்காய் இருக்கும், அதெல்லாம் வழுக்க இருக்கும்.
ம். இந்தாயா சாப்பிடு.
சரி போதும் ஐயா, போதும்பா. நீங்கள் சாப்பிடுங்க. இத்தனை வேலையிலையும் இப்போ வெட்டி வீணாக்கிறது, ஆளுக்கு ஒன்று வெட்டி சாப்பிடுங்க.
இந்தா.
வெய்ய நேரத்தில் சாப்பிட்டாதான் உடம்புக்கு நல்லது.
இந்தாயா தண்ணி குடி நீ.
போதும்பா. எடுத்து தின்னுப்பா, இதை எடுத்து தின்னு. உங்கள்கிட்ட எனக்கு கொஞ்சம் கொடு, எனக்கு கொஞ்சம் கொடு. கொடுத்துட்டு இது ஒன்றும் ஆகாது, உடம்புக்கு நல்லது தான் இது.
இது தின்னா என்ன ஆகும்?
நீர் சுழுக்கிறதுக்கு அது வெயிலில் அலையிறீங்களா பொடியில் இங்கேயும் இங்கேயும், அது நீர் சுழுக்கிறதுக்கு அது.
ம். ம்.
இது தொவுரு தானே, இது நல்லா இருக்கு, தொவுரு தானே இது.
நல்லா இருக்காயா? ம்.
இது வந்து நல்லா இருக்கும், தின்னுங்க. தின்னுட்டு இந்த இலையில வெட்டி நீ ஒன்று கொடு, அந்த தம்பிக்கு ஒன்று கொடு, அந்த பசங்களுக்கு ஆளுக்கு ஒன்று கொடு, வெட்டி கொடு, நல்லா இருக்கும்.
ஐயா, எதுக்காக நம்ம இளநீலாம் குடிக்கிறோம்?
வெய்ய நாளையில இளநீ குடிச்சாதான் ஆகணும். என்ன சூடு சுடுது. காலையில 8 மணில இருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் வெய்ய தலையை நீட்ட முடியல பசங்களா. இந்த இளநீ குடிச்சாதான் நல்லது. இந்த இளநியே கிடைக்க மாட்டேங்குது.
ஏன் இது குடிச்சா நல்லது?
அது உடம்புக்கு நல்லது அந்த வெயில்ல. இந்த இளநியை வெட்டி குடிச்சிட்டே தம்பி, குடிச்சிட்டே தம்பி.
குடிச்சிட்டாயா?
இந்த அதை வெட்டி உள்ளார அது வழுக்க இருக்கும், அதை வச்சு திங்கலாம்.
ம்.
வெட்டி வெட்டு, அது ஒன்றும் ஆகாது.
வழுக்கை தின்ன என்னது?
வெட்டி குடி, வெட்டி தின்னு. வெட்டி தின்னுட்டு இந்த இளநீ கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஒரு இளநீ ஒன்று 30 ரூபா 40 ரூபா விற்கிது. சுத்தமாக நல்லா அந்த ஓரம் இருக்கு பாரு, இதெல்லாம் நல்லா நோண்டி கத்தியால நோண்டு நோண்டி அந்த இதாக இருக்கும்.
இது இருக்கு.
சாப்பிடு சாப்பிடு. தம்பிக்கும் பசங்களுக்கு ஒன்று வெட்டி கொடு, இந்த பசங்களுக்கு ஒன்று வெட்டி கொடு. ஒன்றும் கூசப்படாத வெட்டி சாப்பிடுங்க. உங்கள் வீட்லேயும் நீங்களும் என்ன செய்றீங்க, உங்கள் ஊரில் தென்னை மரம் இருந்தால் இந்த மாதிரி வெய்ய நாளில் போய் அறுத்து தேங்காய் அறுத்து இளநீ அறுத்தாந்து உடச்சி தண்ணியை குடிச்சிட்டு இந்த மாதிரி எல்லாம் சுரண்டி சாப்பிடுங்க பசங்களா. பசங்களா ஒரே வெயிலாக இருக்குன்னுட்டு மத்தியானம் போய் ஒரு இளநீ வாங்கி எங்கேயாவது வித்தாம்பா வாங்கி சாப்பிடணும்னு நினச்சிட்டு போனோம் பசங்களா. இளநீ எடுத்துட்டு போனாங்க.
அந்த இளநீ எம்மாங்கன்னு கேட்டேன் பசங்களா. 40 ரூபா 30 ரூபான்னு சொன்னாங்க பசங்களா. சரி, நம்ம 40 ரூபா 30 ரூபாய்க்கு எங்கே போகிறது, காசு இல்லை, நம்ம என்னமா வாங்கி குடிக்கிறதுன்னு பசங்களா. நான் பாட்டு நின்றுட்டு இருந்தேன் பசங்களா. ஒரு தம்பி வந்து ஏன் ஐயா இளநியை பார்த்துக்கிட்டே நிற்கிறேன்னு கேட்டுது பசங்களா. அந்த தம்பி ஒரு இளநீ கேட்டோம்பா, அது வந்து 40 ரூபா 30 ரூபான்னு சொல்கிறாங்க தம்பி. நம்மளுக்கு யாரும் இல்லை வாங்கியாந்து கொடுக்க, யார் வாங்கியாந்து கொடுப்பாங்க, காசும் இல்லை தம்பின்னு சொன்னோம்பா பசங்களா. திடு திடுன்னு ஓடி இங்கே இரு ஆயான்னுட்டு போய் ஒரு இளநீ மரத்தில் போய் ஏறி 4-5 இளநீ அத்தாந்து வச்சுடுது பசங்களா. அதை தான் பசங்களை வெட்டி நான் இன்னைக்கு சாப்பிட்டேன். இன்னும் 3 இளநீ வச்சிருக்கேன் பசங்களா. அது 3ஐயும் நாளைக்கு சாப்பிட்டுருவோம் பசங்களா. அந்த மாதிரி உங்க ஊர்ல இருந்தாக்கா இளநிமா இப்போ எங்க பார்த்தாலும் இளநீ வாங்கி வெட்டி சாப்பிடுங்க பசங்களா. இந்த வெய்ய நாளையெல்லாம் நல்லது உடம்புக்கு. இது காசு இல்லையா நம்ம வாங்க வேணாம்னு இருக்காதீங்க. எங்கேயோ மரத்துல பார்த்தீங்கன்னா இளநீ இருந்தா பக்கு பக்கு பக்குன்னு மரத்துல ஏறி அப்படியே புட்டு கையை வச்சா ஊந்துரும் பசங்களா. இளநீ எடுத்தாந்து வெட்டி நீங்க சாப்பிடுங்க. இந்த வெய்ய நாளையெல்லாம் உடம்புக்கு நல்லது, கண்ணு குளிர்ச்சியா இருக்கும். என்ன வெய்ய எரிக்குது பசங்களா, வெளியே தலையை நீட்ட முடியல பசங்களா. நான் சொல்றத நாங்க சொல்றபடியா நீங்க செய்யுங்க பசங்களா.
ஆயா, இந்த தேங்காய் என்னென்ன கிடைக்கும்?
இந்த தேங்காயா, தேங்காய் என்னென்ன கிடைக்கும்னு அலட்சியமா கேட்காதீங்க பசங்களா. தேங்காய் தான் வந்து தென்னை மரம், மரம் வறுத்து வீடு கட்டுறது, கீத்து, விளக்கமாறு, வீடு பொறுக்கிறோம்ல விளக்கமாறு, அந்த விளக்கமாறு தென்னை மரத்தால தான் அந்த மட்டையால் தான் சீவி வீடு பொறுக்க வச்சுக்கணும். இந்த தேங்காயை முட்டை வச்சு உடச்சி காய வச்சு அதை எடுத்து அந்த தேங்காய் உள்ள தேங்காய் இருக்கும் பசங்களா, அதை எடுத்து நம்ம காய வச்சு எடுத்துட்டு போய் எண்ணெய் ஆடுறது. தேங்காய் எண்ணெய் அது தெரியுமா? தேங்காய் எண்ணெய் இந்த தேங்காயால தான் தேங்காய் எண்ணெய் ஆவறது பசங்களா. பசங்களா இது கொஞ்சம் இளநீர் இருக்கு, அதை குடிச்சிட்டு வரேன். பேசுறது எனக்கு ஒரு தொண்டையெல்லாம் வலிக்குது பசங்களா. இந்த தேங்காயெல்லாம் ரொம்ப நன்மை உண்டு பசங்களா. சரி பசங்களா, தினைக்கும் ஆயா வீடியோ பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுங்க பசங்களா. சரியா? பாய்.